ஸ்ரீ குருப்பியோ நமஹ. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவృక్షாய நமதாம் காமதேனவே. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தபகம் வத ராமதூத கிருபா சிந்தோ மத்காரியம் சாதக பிரபு. எனதருமை குருநாதர் திருமிகு பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களையும் எமக்கு jothidam போதித்த அனைத்து குருமார்களையும் இந்த நேரத்திலே மானசீகமாக அவர்களுடைய ஆசியை பெற்று அவர்களுடைய வாழ்த்துக்களுடன் குரு பெயர்ச்சி பதிவுகளை பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் கும்பம் மற்றும் மீனம், கும்பராசி ஜென்ம சனி விடுதலை, ஏழரை சனியுடைய கடைசி பாகம். ஆனால் ஜென்ம ராகு வரப்போகிற ராகு கேத்துவனுடைய மாற்றம் அப்படிங்கிறது இருக்குது. குரு மாற்றம் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆறுதல் ஐயா, பெரிய மனசுக்கு ஒரு மருந்து தடவி விட்ட மாதிரி. ஏன்னா உங்களுக்கு ரெண்டு பதினொன்று குருவர் குடும்பம் மற்றும் லாபஸ்தானத்தை குறிக்கக்கூடிய குரு பகவான் அஞ்சாம் இடத்துல சிறப்பு. ரெண்டு பதினொன்று கூடியவர் அஞ்சுலன்னு ரெண்டு வருமானம், அஞ்சு மனம் போல வருமானத்தை சம்பாதிக்கக்கூடிய, நல்ல திட்டமிட்டு ஒரு வருமானத்தை செயல்படுத்தக்கூடிய, திட்டமிட்டு அந்த வருமானம் மூலியமாக ஒரு மகிழ்ச்சியை லாபத்தை அடையக்கூடிய ஒரு காலம். சரியா? ஒரு அற்புதமான ஒரு காலம். ஆனால் முக்கியம் திட்டமிடுதல் ரொம்ப அவசியம். பிளான் பண்ணாமல் ஒரு விஷயத்தை பண்ணக்கூடாதுங்கிற மாதிரி திட்டமிடுதல் மட்டுமே அங்கே பத்தாது, அதை செயல்படுத்துவது வெளிப்படுத்துவதுங்கிறது அஞ்சாம் இடம் தான். மனம், எண்ணம், செயல், திட்டமிடுதல் எல்லாமே அஞ்சாம் இடம். ஸோ இப்போ இந்த அஞ்சாம் இடம் சரியாக செயல்படணும் அப்படிங்கிறப்ப பதவி பூர்வ புண்ணியானாம், பதவி கிடைக்கணும்னா பூர்வ புண்ணியம் இருக்கணும். இப்போ பூர்வ புண்ணிய ஸ்தானம்ங்கிறது அஞ்சு. அப்போ உங்களுடைய முயற்சியும் அங்கே வேணும். உங்கள் முயற்சி பயிற்சி உங்களை சிறப்பான ஒரு நிலைக்கு கூட்டிகிட்டு போகும். இத்தனை நாள் வரைக்கும் இருந்த ஒரு அந்த ஒரு மனக்குழப்பங்கள், ஒரு விரயங்கள், ஒரு பிடிப்பின்மை, இது எல்லாமே நீங்கி ஒரு புத்துணர்ச்சி பெறக்கூடிய காலம்னு வச்சுக்கோங்க. குடத்தில் இட்ட விளக்காய் இல்லாமல் குன்றில் இட்ட விளக்காய் மாறக்கூடிய காலமாக இப்போ வச்சுக்கணும். சரிங்களா? பாக்கியம் சிறப்பாக இருக்கும். பாக்கியஸ்தானத்தை பார்க்குறார், ஒன்று அஞ்சு ஒம்பது பாக்கியத்தை பார்க்குறார், உங்கள் லக்னத்தை பார்க்குறார், உங்கள் ராசியை பார்க்குறார். ஒரு சிறப்பான ஒரு காலகட்டமாக இருக்கும். தந்தையின் வழி அனுகூலங்கள் இருக்கும். உங்களோட பதினோராம் இடத்தையும் பார்ப்பார். அதீதமான ஆசைகளை மாத்திரம் கட்டுப்படுத்திக்கிங்க. நல்லா இருக்குன்னு சொல்லிட்டோம், அது கொஞ்சம் அப்படியே இழுத்துட்டு போகுதுன்னா அதீதமான ஆசை, சில நேரங்களில் வந்து நடைமுறைக்கு ஒவ்வாத விஷயங்கள் ப்ராக்டிக்கலாக அது நடக்காதுன்னு தெரிஞ்சு ஆசைப்பட்டு அதனால் வருத்தப்படுவீங்க. ஸோ ஆசைகளை அளவிட்டு செல்லுங்கள், அப்போ மனக்குழப்பம் நீங்கிடும். தொழில் வேலை முயற்சிகள் பெரிய அளவில் இருக்கும். ஜூன் மாத வாக்கில் செயல்பாட்டு ரொம்ப நல்லா இருக்கியா. ஜூனுக்கு அப்புறம் ஜூன் டு அக்டோபர் வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த ஒரு நாலஞ்சு மாத காலங்கள் ஒரு சூப்பரான ஒரு காலம் கும்பராசிக்கு அப்படின்னு சொல்லிடலாம். குழந்தை பாக்கியம் இத்தனை நாள் இல்லைன்னா குழந்தை பாக்கியம் கூடி வரக்கூடிய காலம். யாருக்கெல்லாம் ராகு மிதுன ராசியில் கும்பராசியில் துளாராசியில் இருக்கோ அவங்கெல்லாம் குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக உருவாகக்கூடிய காலம். மருத்துவத்தை எடுத்துக்கணும். உங்க ஜாதகத்துல அங்க மிதுனத்துல என்ன கிரக ராகு இருந்தாருன்னா கண்டிப்பா குழந்தை பாக்கியம் கூடி வரக்கூடிய காலமாக பிறப்பு ஜாதகப்படி அங்க இருக்கணும். அதனால ஜாதகம் பார்த்துக்கங்கன்னு அதுக்கு தான் சொல்றேன். கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கொஞ்சம் விரயம் கொடுக்கும். கல்வி சம்பந்தப்பட்டு கொஞ்சம் பார்த்து போங்க. ஃபினான்சியல் செக்டார் சார்ந்து படிக்கக்கூடிய வாய்ப்பு மாணவர்களுக்கு, கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு ஃபினான்ஸ் செக்டார் வந்து ரொம்ப பிரகாசமான வாய்ப்பு. ஆடிட்டிங் சம்பந்தப்பட்ட விஷயங்களை படிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். லாபம் மகிழ்ச்சி உண்டு. பதவி உயர்வு வாய்ப்புகள் உண்டு. குலதெய்வ வழிபாடு அனுகூலமாக இருக்கும். இஷ்ட தெய்வ வழிபாடு அனுகூலமாக இருக்கும். குடும்பத்தில் மூத்தவர்களுடைய அறிவுரையை கொஞ்சம் கேளுங்க. இல்லை நீங்கள் யாரை குருவா வெல்விஷராக நினைக்கிறீங்களோ அவங்களோட அட்வைஸ் கேட்டு நீங்கள் போனீங்கன்னா நல்லது. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் வயிறு தான் பிரச்சனை கொடுக்கும். ஆரோக்கியம் அப்படின்னு பார்த்தா வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை தான் தரும். நீங்கள் ஆக்சுவலாக சுந்தரகாண்டம் பாராயணம் பண்ணணும். சுந்தரகாண்டம் படித்து ஆஞ்சநேயர் கூட வரமாலை சாற்றி ராம பட்டாபிஷேகத்துடன் சுந்தரகாண்டம் படிச்சிங்கன்னாவே நிறைய பிரச்சனைகள் ஒன்று, ரெண்டாவது உங்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரக்கூடிய தகவல்கள் நல்லதாக வந்து சேரும். திருமண தடைகள் நீங்கும். திருமண பாக்கியம் கைகூடி வரக்கூடிய காலமாக இந்த ஒரு காலம் ரொம்ப அற்புதமான காலம். சரியா பயன்படுத்திக்கங்க. சரியா? அடுத்தது மீனராசி. நம்பிக்கை அதிகரிக்கும். நிலுவையில் உள்ள பணிகள் கைகூடும். அம்மாவுக்கு ஆரோக்கிய குறைபாடு வந்தாலும் உங்களுக்கு வேலை வாய்ப்பு பெரிய பொறுப்பு கிடைக்க போகுது. பொறுப்பு தான் ஆப்பும் கூட. ம் பொறுப்பு கொடுத்துருவான். பயங்கர ப்ரெஷரைஸ்டாக இருப்பீங்க. அந்த பொறுப்பு, பதவி பொறுப்புங்கிறது கூடுதலான ஒரு கவனத்துடன் செயல்பட வேண்டிய இடம். முக்கியமாக பணம் காசு கையாளக்கூடிய இடத்துல இருக்கிறவங்களாம் ரொம்ப கவனமாக இருங்கய்யா. கண்டிப்பாக பேங்கிங் செக்டாரில் வேலை பண்ணுறவங்க இவங்களுக்கெல்லாம் பொறுப்பு கூடி வரக்கூடிய வாய்ப்பில் பிரகாசமாக இருக்குது. ஆக்சுவலி கன்ஃபார்ம்டு சொல்லணும் அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. சொத்து வாங்கும் பொழுதும் கவனம். ஒன்று வாஸ்து குறைபாடு வந்துடலாம் இல்லையா, அந்த சொத்து ஏதாவது வில்லங்கம் இருக்கலாம். அதெல்லாம் கவனித்து பெரும் முதலீடுகளாக போடுற இடத்துல மீனராசிக்காரங்க கவனமாக இருங்க. வெளிநாட்டு வாய்ப்புகள் வந்தால் நல்லது, போயிடுங்க போயிடுங்க, நன்கு ஆலோசித்து போங்க. ஏன்னா அங்கே கம்பெனி கரெக்டாக இதெல்லாம் லீகலி பேப்பர்ஸ் எல்லாம் சரியாக இருக்கா இதெல்லாம் பார்த்துட்டு போங்க, வாய்ப்பு இருக்குது. வேலைப்பளு அதிகரிக்கும்னு சொல்லியாச்சு. பொறுப்பு கூடும், வேலை அழுத்தம் இருக்கும். வீட்டில் அதை எங்கே வெளிப்படும் உங்களோட வேலையோட ப்ரெஷர் வீட்டில் கொண்டு வந்து பாம்பு போடுவீங்க. அங்கே கத்தாமல் வீட்டில் வந்து கத்துறதுங்கிறது இருக்கும். பஸ்டாகிறது வீடாக இருக்கும். கொஞ்சம் பார்த்துக்குங்க.
ரொம்ப பஸ்ட் ஆகிடாதீங்க. வீட்டு உறவுகளையும் நம்ம மெயின்டைன் பண்ணணும். முக்கியமாக தாயார் இடத்துல பார்த்து பேசுங்க. வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது கவனம் தேவை. யோசிச்சுட்டே போயிட்டு இருக்கிறது வேலையை பற்றி, அவன் அப்படி சொல்லிட்டேன் இப்படி போகாதீங்க, ரொம்ப கவனம். செலவுங்கள் செலவு கண்டிப்பாக இருக்குங்க. உங்களுக்கு எல்லா விதத்திலும் செலவுகள் உண்டு. உங்களுக்கு எல்லா விதத்திலும் சம்பந்தம் இல்லாத விஷயத்துக்குள்ளேயும் போகாதீங்க. புரியுதா? சிறு சிறு அவமானங்களை கொடுத்துரும். என்ன சின்ன சின்ன அவமானங்களை கொடுத்துரும். வீடு மாற்றம் நல்லது. புதிய வீடு வாங்குவது சம்பந்தமாக நன்கு ஆலோசித்து செயல்படுங்கள். அப்பா வழியில் இருக்கக்கூடிய விஷயங்கள் அனுகூலமாக இருந்தாலும் விரயங்கள் உண்டு. பாருங்க, விரயஸ்தானத்தை அதிகரிக்கிறாரு. இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்து பண்ணுங்க. இது நாள் வரைக்கும் மறைமுகமாக இருந்து ரகசியமாக நான் யாருக்கிட்டுமே சொல்லன்னு சொல்லுவோம் பாருங்க, அந்த மாதிரியான விஷயங்கள் வெளியே வந்துடும். அது த நல்ல விஷயமா இருந்தால் ஓகே. பணம் சேர்த்து வச்சுருந்தேன், சொல்லாமல் சேர்த்து வச்சுருந்தேன், வெளியே தெரிஞ்சது சரி. வேற ஏதாவது ஒன்று பண்ணி வச்சுருந்தோன்னா அதனால் அங்கே கொஞ்சம் பார்த்துக்க. கணவனுடைய வார்த்தையினுடைய வலு கூடும். அதனால் ரகசியங்களை ரொம்ப போட்டு வைக்காமல் எல்லாத்தையுமே சரியாக வெளிப்படையாக இருக்க வேண்டிய ஒரு காலம்னு வச்சுக்கணும். புதிய தொழில் முயற்சி உருவானாலும் சூழ்நிலை நல்லா இல்லை, பார்த்து அனுசரித்து செய்யுங்க. சரியா? கல்வி சார்ந்து நிலைமை, பசங்க படிப்பு படிப்பு சார்ந்து ஓகே. ஆரோக்கியத்தில் வந்து கொழுப்பு என்ன ஆகும் அப்படின்னா பிரீத்திங் இஷ்யூ, திடீர்னு ஒரு தசாபுக்தி நல்லா இல்லைன்னா இருதய சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம், பார்த்துக்கோங்க. ஒரு முறை ஸ்ரீரங்கம் போயிட்டு வாங்கய்யா. ஸ்ரீரங்கம் தரிசனம் உங்களுக்கு ரொம்ப நல்லது. அடுத்து நமது சேனல் நேயர்களுக்கு நம்ம ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் கொடுக்குறோம். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா சனி, ராகு, கேது, குருங்கிற நாலு கிரக பெயர்ச்சிகள் நடந்திருக்கிறதும் நம்ம இதுக்கெல்லாம் சேர்ந்த சனி பெயர்ச்சிக்கு தனியாக, குரு பெயர்ச்சிக்கு தனியாக, ராகு கேத்துக்கு தனியான்னு இல்லாமல் இந்த நான்கு கிரக பெயர்ச்சிகளுக்கும் சேர்ந்து நம்ம ஒரு சிறப்பான ஒரு உலக நன்மைக்காகவும் உங்கள் நன்மைக்காகவும் ஒரு யாகத்தை நம்ம நிகழ்த்துறோம். அதனுடைய அறிவு கூடு விரைவில் எங்கே நடக்குது, என்ன பண்ண போகிறோங்கிறத சொல்கிறோம். அதை பற்றி பதிவு பண்ணிக்கணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்களுடைய விஷயங்களை பகிரலாம். நாலு கிரக சேர்க்கைகள், ஆறு கிரக சேர்க்கைகள், நாலு கிரக மாற்றங்கள் இருக்குது. ஸோ கண்டிப்பாக ஒரு முறை உங்களுடைய சுய ஜாதகங்களை ஆலோசித்து எல்லா விஷயங்களையும் முடிவெடுங்க. எல்லா விஷயங்களுமே மேசம் முதல் மீனராசி வரை இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு, இருபத்தேழு நட்சத்திரங்களில் பிறந்த அன்பர்களுக்கும் எல்லாம் வல்ல இறைவன் அருளாலும் மந்திராலய பிரபு எனதருமை ராகவேந்திர குருநாதரனுடைய அனுகிரகத்தினாலும் ஆஞ்சநேயருடைய அருளாலும் எல்லாமே உங்களுக்கு எல்லா வளமும் நலமும் நல்லபடியாக உங்களுக்கு எல்லாம் கிடைக்கட்டும்னு மானசீகமாக இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அடுத்த பதிவில் நல்லதொரு பதிவில் சந்திப்போம்.